அங்க இருக்கிற அந்த பகுதியில அந்த கட்டிடத்தை குறிப்பாக கட்ட வைத்து அந்த காகித ஆலை கொண்டு வந்து அனைத்து படித்த மாணவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்போம். திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த பா இந்த பாராளுமன்ற தொகுதியில எந்த ஒரு வளர்ச்சியும் இன்னைக்கு அவர்கள் செய்து கொடுக்கல. குறிப்பாக தலைஞாயிறிலே சர்க்கரை ஆலை இருக்கிறது. அதுல ஏறக்குறைய ஐந்தாயிரம் பேருக்கு மேலே வேலை செய்தார்கள். அந்த சாலையை, அந்த ஆலையை இன்றைக்கு அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சரிவர அதை பயன்படுத்தாமல் நாங்க வந்து ஆட்சி வந்து காமிச்சு அந்த பகுதியெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு போன உடனே ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் கொடுத்த வரலாறு அதிமுக வரலாறு. நாங்கள் இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. பாராளுமன்ற தேர்தல் mayiladuthurai பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட போட்டியிடுகிற அன்புக்கினிய வேட்பாளர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சி சார்பாக போட்டியிடுகிற வேட்பாளர் பாபு அவர்கள் அவர்கள் இன்றைக்கு வெற்றி பெற வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி கட்சியில் இருக்கிற அனைவரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற தொண்டர்களும் இன்றைக்கு அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நான் ஒன்றை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு போட்டியிடுகிற வேட்பாளர் என்னுடைய மகனார். நான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் இருக்கிறேன். ரெண்டு முறை நான் இந்த மாவட்டத்திலே பூம்புகார் தொகுதியிலே சட்ட சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று பத்தாண்டு காலம் பணியாற்றியிருக்கிறேன். எனவே இன்றைக்கு நிற்கிற வேட்பாளர் நம்முடைய mayiladuthurai தொகுதியிலே வெற்றி பெற்று அவர் பாராளுமன்ற உறுப்பினராக வருகிற பொழுது இந்த mayiladuthurai-யிலே பல்வேறு பிரச்சனை இருக்கிறது. குறிப்பாக தலைஞாயிறிலே சர்க்கரை ஆலை இருக்கிறது. அதில் ஏறக்குறைய ஐந்தாயிரம் பேருக்கு மேலே வேலை செய்தார்கள். அந்த சாலையை, அந்த ஆலையை இன்றைக்கு அன்றைக்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு சரிவர அதை பயன்படுத்தாமல், அதை சரிவர அதை கவனிக்காமல், அதனுடைய நிர்வாகத்தை ஒழுங்காக வடிவமைக்காமல் அந்த அந்த ஆலை இன்றைக்கு பல்வேறு வகையிலே சீர்கெட்டு இன்றைக்கு மோசமான நிலைமைக்கு, இன்றைக்கு இழிந்து போகிற நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்று சொல்ல வேண்டுமானால், அந்த ஆலையை கொண்டு வந்தவர் என் மறைந்து மக்கள் மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த ஆலை, ராமசாமி சர்க்கரை ஆலை என்கின்ற அந்த புலவருக்கு பெருமை சேர்த்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படிப்பட்ட அந்த ஆலையை இவர்கள் ஆளுகிற சர்க்கரை திராவிட முன்னேற்ற கழகம் ஒழுங்காக பராமரிக்கிறதாலே அந்த சாலை இன்றைக்கு பல்வேறு சிக்கலுக்கு ஆளாகிறது என்பதை உங்களிடத்தில் சொன்னேன். நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்ற பிறகு முதலடியாக மத்திய அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று கடுமையாக போராடி அந்த சாலை அந்த ஆலை மீண்டும் செயல்படுவதற்கு நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த தொகுதியில வெற்றி பெற்றால் பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகவும் எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மூலமாகவும் வாதிட்டு அதை நாங்கள் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிச்சயமாக அந்த ஆலை மீண்டும் துவங்குவதற்கு ஏதுவாக செயல்பட செய்வோம் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு கட்சி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர் வந்திருக்கிறார்கள். எங்க உறுப்பினர்கள் வந்திருக்கிற பொழுது பல்வேறு சூழல்கள், ஆனா எதிர்கட்சியாக இங்க அதிமுக உறுப்பினர் வந்திருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. மத்தியில் இருக்கிற அரசு சரிவர செயல்படாத ஒரு ஒத்துழைப்பு இல்லாத அரசாக இருக்கிற காரணத்தினாலே செல்வது. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் தான் அதிகமா பாராளுமன்றத்தை வெற்றி பெற்றிருக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த இந்த பாராளுமன்ற தொகுதியில எந்த ஒரு வளர்ச்சியும் இன்னைக்கு அவர்கள் செய்து கொடுக்கல. அதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாம் எம்பி ஆனாங்க, போனாங்க, அப்படியே போயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழல்ல mayiladuthurai பாராளுமன்ற தொகுதியில இன்றைக்கு ஒரு வேட்பாளர் கிடைச்சிருக்கிறார். அவர் வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினர் ஆனவுடன் நிச்சயமாக இந்த பகுதியில இருக்கிற படித்த மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கு வேலை இழந்து இல்லாமல் இருக்கிறார்கள். தவறான பாதைக்கு அவர் செல்வதற்கு காரணமே அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கின்ற ஒரு காரணத்தாலே தவறான சூழல் ஏற்படுகிறது. சூழல் இயற்கையின் அடிப்படையில் அவர்கள் வீணா தவறான பாதை செல்கிறார்கள். எனவே அந்த படித்த அதிகமாக படித்திருக்கிற மாணவர்கள் மாணவிகள் இவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்றால் இங்கே அவசியம் ஒரு ஸ்பின்னிங் மில்லோ இல்ல காகித ஆலையோ இது போன்ற ஒரு தொழில்நுட்பம் மிக்க ஒரு ஆலை வந்தால் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர்கள் வேலை செய்கிற அளவுக்கு வாய்ப்பு வந்தால் நிச்சயமாக இங்கே இருக்கிற படித்த மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் அது வேலை கிடைக்க ஏதுவாக இருக்கும். எனவே அதை நிச்சயமாக நாங்கள் போராடி எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாக அதை பெற்றுக் கொடுத்து இந்த பகுதியினுடைய மாணவ மாணவர்களுடைய வாழ்வுக்கு வழிவகை செய்வோம் என்ற நேரத்தை சொல்லிக்கொண்டு, அதோடு அல்ல, எங்களுடைய அரசு பொறுத்தளவிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிற பொழுதெல்லாம் இந்த மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம். குறிப்பாக நான் எடப்பாடி அவர்கள் விவசாயம் நடந்த பகுதி, இந்த விவசாயம் நடந்த பகுதியாக இருக்கிற காரணத்தினாலே இதை அந்த விவசாயம் பாதிக்கப்படக்கூடாது, விவசாயிகள் வாழ்வு பாதிக்கப்படாது என்ற காரணத்தினாலே இந்த வே பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலமாக அறிவித்தவர் எடப்பாடியார். எங்களுடைய அரசு தான் கொண்டு வந்தது. எனவே அன்னைக்கு இருந்த ஆளுகிற சர்க்கார் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அனைத்து அந்த நம்முடைய பல்வேறு ஆலைகளை மக்கள் விவசாயத்திற்கு பாதிக்கக்கூடிய செல்வேறு தொழில்நுட்பம் உள்ள அந்த அனுமதியை கொடுத்தவர்கள் அன்னைக்கு இருந்த தொழில்துறை அமைச்சர் வேற யாரும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் தான் கொடுத்தார்.
ஏன்னா அவர் தான் வந்து பெட்ரோல் பல்வேறு எக்யூப்மெண்ட் எல்லாம் கொண்டு வரணுங்கிறதுக்கு வந்து தொழிற்பேட்டை கொண்டு வருவதற்கு அவர் தான் கையெழுத்து போட்டார். ஆனா நாங்க அந்த மக்கள் வாழ வேண்டும், விவசாயிகள் பாதுகாக்கப்பட வேண்டும் தான் எடப்பாடி எந்த வகையிலையும் விவசாயிகள் பாதிக்கப்படாது என்பதற்காக இன்னைக்கு வே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்து சட்ட வடிவம் சும்மா அறிவிச்சோட விடல, சட்ட வடிவமாக்கி சட்டமன்றத்திலே அதை பாஸ் பண்ணி அதை சட்ட வடிவமாக்கியவர்களுடைய பொதுச் செயலாளர் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எடப்பாடியார். எனவே அந்த அளவுக்கு நம்முடைய பகுதி மோசமான பல்வேறு விவசாயிகளும் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. விவசாயிகளுக்கு எந்த உதவியும் இல்லை. ஆனா எடப்பாடியார் இருக்கும் பொழுது சென்ற ஆண்டு இருபது ரெண்டாயிரத்தி இருபது பத்தொன்பதுல மழை வந்துச்சு. அப்ப நாங்க வந்து ஆட்சி வந்து காமிச்ச அந்த பகுதியெல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு போன உடனே ஒரு ஹெக்டேருக்கு இருபதாயிரம் கொடுத்த வரலாறு அதிமுக வரலாறு. அதே மட்டுமல்ல, பன்னெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி விவசாயிகளோட கடனை தள்ளுபடி செய்தவர் எடப்பாடியார். அதே போல நம்மளுடைய விவசாயிகளுக்கு தேவையான வாங்கியிருந்த நம்முடைய அத்துணை இன்சூரன்ஸ் மூலமாக வாங்கியிருந்த இன்சூரன்ஸ் கட்டியிருந்தாங்க. அது மூலமாகவும் எடப்பாடி அவர்கள் அந்த இன்சூரன்ஸ் பணத்தை கிடைக்க செய்திருக்கிறார். அந்த ஆண்டு மட்டும் விவசாயிகளுடைய கணக்கிலே லட்சக்கணக்கான ரூபாய் இன்சூரன்ஸ் மூலமாக அவர்களுக்கு இந்த பணத்தை பெற்றுக் கொடுத்த அரசு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு, அண்ணன் எடப்பாடி அரசு. இப்படியெல்லாம் நாங்கள் செய்து கொடுத்து இந்த மக்களை காவல் செய்திருக்கிறோம், பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் வருகிற பொழுது நிச்சயமாக அந்த mayiladuthurai பாராளுமன்றத்திலே தொழிற்பேட்டைகள் அதிகமாக அவர்கள் கொண்டு வந்து விவசாயமும் பாதிக்காமலும் படித்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற அளவிலே இன்றைக்கு நம்முடைய மணல்மேட்டிலே இன்றைக்கு காகித ஆலை இருந்தது. அதையெல்லாம் இன்னைக்கு அந்த கட்டடமே காணும். எனவே அதையெல்லாம் அந்த இடம் இருக்குது. ஆனா அந்த இடத்துல நாங்கள் மீண்டும் அந்த காகித ஆலை கொண்டு வந்து அங்க இருக்கிற அந்த பகுதியில அந்த கட்டிடத்தை குறிப்பாக கட்ட வைத்து அந்த காகித ஆலை கொண்டு வந்து அனைத்து படித்த மாணவர்களுக்கும் வேலை வாய்ப்பு கொடுப்போம். அதே போல ஸ்பெண்டிங் மில் அதுபோல இன்னைக்கு கொண்டு வந்து நிச்சயமாக கொடுப்போம். அந்த பாராளுமன்ற உறுப்பினர் செய்து கொடுப்போம் என்ற இடத்தில் சொல்லி, அதை விட இன்னும் ஒன்று என்றால் இன்றைக்கு திருப்பூர்ல இருக்கிற இன்னைக்கு பள்ளிய தொழிற்சாலைகள் பல்வேறு தொழிற்சாலைகள் இருக்கிறது. அவர்கள் வெளியில வந்து நம்மளுக்கு மூலதனமாக நாங்கள் செய்து கொடுக்க ஏதோ ரெடியாக இருக்கிறார்கள். அதற்கு தேவையான இடத்தை கொடுக்க சொல்கிறார்கள். எனவே நம்முடைய அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர் வந்தவுடனே அந்த திருப்பூர்ல இருக்கிற தொழிற்பேட்டையில் இருக்கிற தொழிற்சாலைகள் பணி நம்முடைய வணிக தொழிற்சாலைகளாக இருக்கிறது, அவர்கள் இங்கே வந்து அதை தயார் செய்து அதை நாங்கள் அங்கே கொண்டு போய் அதை வடிவமைத்து நாங்கள் வெளிநாட்டுக்கு போயிருக்கோம். அந்த வாய்ப்பை உங்களுக்கு உங்க படித்த மாணவ மாணவிகளுக்கு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் பல்வேறு சட்டமன்ற போது என்னிடத்தில் நான் முதலமைச்சர் முதல்ல அமைச்சராக இருந்தாங்க ஒய்எஸ் மணி நானும் இருக்கும்போது பேசிதான் நான் இன்னைக்கு வேலை நேரத்தில் அதை கொண்டு போயிருக்கிறார். அதே போல இந்த mayiladuthurai பாராளுமன்றத்துக்கும் அங்கே கொண்டு வந்து அந்த அந்த நம்மளுடைய பனியன் தொழிற்சாலையை இங்கேயே கொண்டு வந்து அமைத்து இங்கே இருக்கிற படித்த மாணவ மாணவிகளுக்கும் வேலையில்லாத இளைஞர்களுக்கு அதன் மூலமாக ஒரு ஐந்தாயிரம் பத்தாயிரம் பேருக்கு வேலை கொடுக்க இன்றைக்கு என்னுடைய வேட்பாளர் வெற்றி பெற்றால் நிச்சயமாக அதை செய்து கொடுப்பேன். நான் மாவட்ட செயலாளர் முறையில் நானும் அவரோடு துணையாக இருந்து இந்த மாவட்ட மாவட்டத்தை, இந்த mayiladuthurai பாராளுமன்ற தொகுதியை சிறப்பாக செயலாற்ற செய்வேன். அதே போல நம்முடைய கும்பகோணம் பகுதியில உயர்மட்ட பாலங்கள் பல இடத்துல ரயில்வே கிராசிங்ல பல்வேறு வகையில் இன்னல் படுகிறார்கள். அதையெல்லாம் நிச்சயமாக நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர், அதிமுக பாராளுமன்ற உறுப்பினர் வந்த பிறகு நிச்சயமாக அந்த உயர்மட்ட அந்த பாலத்தை அமைத்து கொடுத்து ரயில்வே கிராசிங் அமைச்சு கொடுத்து அந்த மக்களுக்கு போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் நீடூர், அதே போல நம்மளுடைய மாப்படுகை, அதே போல குத்தாலம் பகுதியிலே, கும்பகோணம் பகுதியிலே பல்வேறு பகுதியிலே இந்த ரயில்வே கிராசிங் இருக்கிறது. அந்த கிராசிங்க்கு பாலத்தை அமைத்து கொடுத்து, உயர்மட்ட பாலத்தை அமைத்து கொடுத்து போக்குவரத்தை ஏற்படுத்தி மக்கள் அவங்களுடைய குறிப்பிட்ட காலத்தில் நேரத்திலே அவர்கள் பகுதிக்கு செல்வதற்கு ஏதுவாக பாடுபடுவோம் என்று சொல்லி, அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு ஒத்த ஒரு வழி பாதையாக இருக்கிற ரயில்வே டிராக், அந்த ரயில்வே பாதையை இருவழி பாதையாக விழுப்புரம் வரை கொண்டு வருவதற்கு நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக கடுமையாக நம்மளுடைய வந்து பாராளுமன்றத்தில் பேசி அதையும் இந்த mayiladuthuraiக்கு அதை அந்த கோரிக்கையை அவங்களுடைய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுப்போம் என்று சொல்லி இந்த தமிழ்நாட்டு mayiladuthurai மக்கள் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வாய்ப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நிச்சயமாக இந்த பாராளுமன்றத்தை வெற்றி பெறுவார். அந்த வெற்றி பெற்றவுடன் நான் சொன்ன கோரிக்கைகளை என்னுடைய மகனாக இருந்தால் கூட அவர் அதிமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர், அவர் என்னுடைய எடப்பாடி அவருடைய ஆலோசனைப்படியும் வழிபடியும் நான் சொன்னதை அத்தனையுமே செய்து கொடுப்போம். நிச்சயமாக இந்த mayiladuthurai பாராளுமன்றம் பாராளுமன்றம் ஒரு சிறப்புமிக்க பாராளுமன்றமாக இன்றைக்கு வந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்றத்திலே இது ஒரு சிறந்த பாராளுமன்றம் என்பதை எடுத்துக்காட்டுகிற வகையில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்போம் என்னுடைய பொதுச் செயலாளர் மூலமாக என்று சொல்லி நம்முடைய அறம் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.